யோசேப்பினுடைய சம்பவத்திற்கு வாருங்கள். 39ஆம் அதிகாரத்திலே 39ஆம் அதிகாரம் 21வது வசனத்திலிருந்து வாசிக்க போறோம். பானபாத்திரக்காரரின் தலைவன் பானம் கொடுக்கிற 40ஆம் அதிகாரம் 21வது வசனம், ஆதியாகமம் 40:21. பானபாத்திரக்காரரின் தலைவனை பானம் கொடுக்கிற தன் உத்தியோகத்திலே மறுபடியும் வைத்தான். அந்தபடியே அவன் பார்வோனுடைய கையிலே பாத்திரத்தை கொடுத்தான். சுயம்வாய்களின் தலைவனையோ தூக்கி போட்டான். யோசேப்பு அவர்களுக்கு சொன்ன அர்த்தத்தின்படியே சம்பவித்தது. ஆனாலும் பானபாத்திரக்காரரின் தலைவன் யோசேப்பை நினையாமற் அவனை மறந்து விட்டான். இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாம். ஆனாலும்
பானபாத்திரக்காரனின் தலைவன்.
பானபாத்திரக்காரரின் தலைவன் யோசேப்பை நினையாமல் அவனை மறந்து விட்டான். ஆமென் சொல்லுங்கள். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல இந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். யோசேப்பு ஆண்டவருக்காக காத்திருக்கிறார், பல வருடங்களாய் காத்திருக்கிறார். அவர் எதுலையும் அவசரப்படலை, பாவத்தை அவர் செய்யலை. ஆனால் இந்த கடைசியில் அவனுடைய வாழ்க்கையினுடைய வெற்றி ஆரம்பிக்கிற கொஞ்ச நாளைக்கு முன்பாக இரண்டு பேருடைய சொப்பனத்தை திரும்பவும் பார்க்கிறார். நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, இந்த சொப்பனத்தை பார்த்த உடனேயே யோசேப்புக்கு ஒரு திரும்பவும் ஒரு ரீஃப்ரெஷ் வரும் அப்படின்னு வைங்களேன். சொப்பனத்திற்கு விளக்கம் அவனுடைய வாழ்க்கையில எப்பெல்லாம் அவன் சொப்பனத்தை பார்த்தானோ அப்போல்லாம் அவனுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் நடந்துருச்சு. அதனால இப்ப இந்த சொப்பனத்தை பார்த்து இவனிடத்துல சொன்ன உடனேயே, இவன் அந்த அர்த்தத்தை சொன்ன உடனே இவனுக்கு உடனே தெரியும், கண்டிப்பா திரும்பவும் இத்தனை கிட்டத்தட்ட 14-15 வருஷம் தாண்டி திரும்பவும் ஒரு சொப்பனத்துக்கு அர்த்தம் கொடுக்கறது மாதிரி வருது, ஆண்டவர் என்னமோ செய்ய போறாரு, நம்மளை ஆண்டவர் உயர்த்த போறான்றது மாதிரி அவன் கெஸ் பண்ணிட்டான். அதனால பானபாத்திரக்காரனிடத்துல சொல்லி அனுப்புறான், நீ ஒண்ணு பண்ணு, நீ போய் ராஜாவினிடத்துல போகும்போது என்னை கொஞ்சம் நினைச்சுக்கோ, இப்படி ஒருத்தன் இருக்கிறான் அப்படின்றத சொல் அப்படின்னு சொல்றான். ஆனா பானபாத்திரக்காரனுடைய தலைவன் யோசேப்பை மறந்துட்டான். இந்த இடத்துல இதுவரைக்கும் அமைதியாக இருந்த யோசேப்பு இப்ப அவசரப்பட்டு ஒண்ணு சொல்றாரு, ஆனா அவன் மறந்துட்டான். அப்போ நம்பர் 1, முதலாவதாக அவசரத்தினாலே தேவனுடைய திட்டத்தை, இல்லை என்றால் தேவனுடைய நடத்துதலை, தேவனுடைய இஷ்டத்தை நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள். நம்பர் 1, முதலாவதாக யார் ஒரு தேவனுடைய பிள்ளை அவசரப்படுகிறீர்களோ அவசரப்படுகிறவர்கள் கர்த்தருடைய சித்தத்தை அறியவே முடியாது. அவசரத்தினால கர்த்தருடைய சித்தத்தை தெரிந்து கொள்ளவே முடியாது. கானாவூர் கல்யாண வீட்டை குறித்து வேதம் சொல்கிறது. கானாவூர் கல்யாண வீட்டில் அந்த மரியாள் வந்து அவசரப்படுத்துறாங்க. ஏன்னா அங்க இருக்கிற சூழ்நிலையை அவசரப்படுத்துறது மாதிரி தான் இருக்குது. உடனே திராட்சரசம் வேணும், இந்த பந்தி முடிகிறதுக்கு முன்னாடியே திராட்சரசம் வேணும். அடுத்த பந்தியில உட்கார்ந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு திராட்சரசம் கொடுத்தே ஆகணும். அதுவும் ப்ரிப்பரேஷன் அவ்வளோ சீக்கிரமா ஆகாது. இன்னும் வாங்க போகணும்னா கூட ரொம்ப தூரம் வாங்க போகணும். இப்பவே சொன்னாதான் அது நடக்கும் அப்படின்னு ஆயிரக்கணக்கான யோசனைகள் வந்து மரியாளுடைய சிந்தனையில ஓடிட்டே இருக்குது. ஆனா ஆண்டவருடைய சித்தத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் கர்த்தர் சொல்றாரு, எனக்கும் உனக்கும் என்ன, என் வேலை இன்னும். இன்றைக்கு இந்த ஜெபத்துல இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளையே, நீங்க அவசரப்பட்டீங்க அப்படின்னு சொன்னா ஆண்டவருடைய வழி நடத்துதலை, ஆண்டவருடைய சித்தத்தை உங்களால அறியவே முடியாது, அறியவே முடியாது. நீங்கள் ஒரு காரியத்தை துவங்க போகலாம், ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று நினைக்கலாம். ஆனா அந்த காரியத்தை செய்வதற்கு யாராவது ஒருத்தர் உங்களை அவசரப்படுத்துவார்களே ஆனால், நீங்க இவங்க அவசரப்படுத்துறாங்க, இது கண்டிப்பா ஆண்டவருடைய சித்தமா தான் இருக்கும், நம்ம செஞ்சிருவோம் அப்படின்னு நீங்க செய்யாதீங்க. ஆண்டவருடைய சித்தம், ஆண்டவருடைய வழி நடத்துதல் எப்பவுமே அமைதியா தான் இருக்குமே தவிர, மெதுவா தான் இருக்குமே தவிர, அவர் ஒரு நாளும் அவசரத்திலே தன்னுடைய திட்டத்தை என்ன பண்ண மாட்டார்னா வைக்கவே மாட்டார். ஆமோதிக்கிறீர்களா? நான் சொல்றது உங்களுக்கு புரியுது இல்லை? அவசரத்துல ஆண்டவருடைய வழி நடத்துதலை நீங்க என்ன பண்ண முடியாதுன்னா கண்டுபிடிக்கவே முடியாது, கண்டுபிடிக்கவே முடியாது. நான் என்னை பொறுத்த வரைக்கும் அவசரத்துல ஆண்டவர் இல்லைன்னு நினைச்சுக்கோங்க. அவசரத்துல ஆண்டவர், அது ஒரு பாஸ்டரே சொல்லலாம், அது ஜெபம் பண்ணி தீர்க்க தரிசனமாவே சொல்லலாம். இந்த மாதிரி உங்களுக்கு நேராக ஒரு தீர்க்க தரிசனம் வரலாம். அந்த தீர்க்க தரிசனத்தை நீ நம்பலாம். நீங்கள் ஜெபிக்கிற அந்த பாஸ்டர், அந்த ஊழியக்காரர் பெரிய ஆளா இருக்கலாம். ஆனா நான் நம்புறேன், அவசரப்பட்டு ஆண்டவர் எந்த காரியத்தையும் உங்கள் வாழ்க்கையில செய்ய மாட்டார். நீங்கள் கர்த்தருடைய சித்தத்தை அறியவே முடியாது. எனக்கு நாளைக்கு காலையில் டிசைட் பண்ண வேண்டியது இருக்கு ஆண்டவரே, இன்னைக்கு சொல்லுங்க ஆண்டவரே, இன்னைக்கு நான் அதை டிசைட் பண்ணி ஆகணும். இல்லை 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 இல்லை. கர்த்தருடைய சித்தத்தை நீங்கள் அறிய வேண்டுமே ஆனால் நீங்க என்ன பண்ணணும்னா காத்திருந்தாதான் கர்த்தருடைய சித்தத்தை நீங்கள் அறிய முடியும். வெயிட் பண்ணாதான் அது கர்த்தருக்கு பிடிக்குமா பிடிக்காதா அப்படின்னு நீங்க அறிய முடியும். உங்களுடைய அவசரத்துல ஆண்டவருடைய சித்தத்தை என்ன பண்ண முடியாதுன்னா கொண்டு வரவே முடியாது. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? நம்பர் 2, இரண்டாவதாக அவசரத்தினால என்ன பண்ண முடியாதுன்னா மத்தேயு 26ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். மத்தேயு 26ஆம் அதிகாரம் 52வது வசனத்தை வாசிக்கலாமா? மத்தேயு எழுதின சுவிசேஷம், ஸ்தோத்திரம், 26வது அதிகாரத்திலே 26ஆம் அதிகாரம் 52வது வசனத்தை வாசிக்க போகிறோம். 26 52வது வசனத்தை வாசிக்கலாமா? அப்பொழுது இயேசு அவனை நோக்கி, உன் பட்டயத்தை திரும்ப அதன் உரையிலே போடு. பட்டயத்தை எடுக்கிற யாவரும் பட்டயத்தாலே மடிந்து போவார்கள். நான் இப்பொழுது என் பிதாவை வேண்டிக் கொண்டால் அவர் 12 லேகியோனுக்கும் அதிகமான தூதரை என்னிடத்தில் அனுப்ப மாட்டார் என்று நினைக்கிறாயா? அப்படி செய்வேனானால் இவ்விதமாய் சம்பவிக்க வேண்டும் என்கிற வேத வாக்கியம் எப்படி நிறைவேறும் என்றார். ஆமென் சொல்லுங்கள். இந்த இடத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இப்பொழுது பிடிச்சிட்டாங்க. அவரை வந்து சிலுவையில் அறைகிறதற்காக கொண்டு போக போறாங்க. அந்த நேரத்துல இயேசுவோடு இருந்த ஒரு சீடன் என்ன பண்றான் அப்படின்னு சொன்னா, தன்னுடைய கையிலே இருந்த அந்த பட்டயத்தை எடுத்து ஒருத்தனுடைய காதை வெட்டுறான். அவன் வெட்டும் போது எப்படி வெட்டுறான் அப்படின்னு தெரியல, அவனுடைய காதுல பட்டு அவனுடைய காது துண்டா கீழே விழுது. உடனே ஆண்டவர் வந்து அந்த காதை எடுத்து ஒட்டி விட்டு பட்டயத்தை எடுத்து சீடனை பார்த்து சொல்றாரு, எப்பா உன் பட்டயத்தை உரையிலே போடு, பட்டயத்தை எடுக்கிற யாவரும் பட்டயத்தாலே மடிவார்கள். எனக்கு தெரியாதா? நான் நினைச்சிருந்தா வானத்திலிருந்து தூதர்களை அனுப்பி இவனை பட்சிச்சு போட்டிருக்க மாட்டேனா? அதனால இப்படி நிறைவேறணும்னு இருக்குது, அதனால நீ அமைதியா இரு அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. அப்போ இந்த சம்பவத்தினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, பேதுருவனுடைய அவசரத்தினால எந்த காரியத்தையும் முடிவுக்கு கொண்டு வர முடியாது. நம்பர் 2, நம்பர் 1, முதலாவது உங்களுடைய அவசரத்தினால கர்த்தருடைய திட்டத்தை உங்களால அறிய முடியாது. கர்த்தருடைய சித்தத்தை உங்களால் அவசரப்படுற யாருமே ஆண்டவருடைய சித்தத்தை கரெக்டா அறிய முடியாது. உங்களுக்குள்ள அவசரம்னு ஒண்ணு இருக்குமே ஆனால் கர்த்தர் அதை நடத்துறாரா இல்லையான்னு உங்களை கண்டுபிடிக்க முடியாது. நம்பர் 2, இரண்டாவது, நீங்கள் அவசரத்தினால ஒரு காரியத்தை நீங்க முடிவுக்கு கொண்டு வர முடியவே முடியாது. ஒரு காரியத்தை நீங்க முடிக்கணும்னா, ஒரு காரியத்தை கம்ப்ளீட்டா அழிக்கணும் அப்படின்னா நீங்க பொறுமையா இருந்தா மட்டும்தான் செய்ய முடியும். ஹலோ, ஆண்டவருடைய பிள்ளைங்க ரொம்ப கவனமா கவனிங்க. யாரோ ஒருத்தருக்கு ஆண்டவர் பேசலாம், அம்மா, சிஸ்டர், பிரதர், உங்க அவசரத்தினால அந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர முடியாது. உங்க அவசரத்தினால அந்த குடும்பத்தை ஒண்ணு சேர்த்துற முடியாது. உங்க அவசரத்தினால இன்னொரு வாழ்க்கையை நீங்க ஏற்படுத்திக் கொள்ள முடியாது. நீங்க பொறுமையினால தான் ஒரு பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர முடியும். ஆமென். நம்ம அப்படி நினைக்கல. நமக்கு என்னன்னா பிரச்சனை உடனே முடியணும், தலைவலி உடனே முடியணும், அவ்வளவுதான், செஞ்சிருவோம், உடனே ஒரு தீர்மானம் எடுங்க, உடனே கொடுத்துருங்க. இல்லை இல்லை இல்லை, ஆண்டவர் எப்படிப்பட்ட வழிமுறையை வைத்திருக்கிறார் என்றால், ஒரு தேவனுடைய பிள்ளை அவசரப்படாம மெதுவா காலம் எடுங்க, அதுவா ஒரு நாள் முடிவுக்கு வந்துவிடும். ஆமென். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? ஒரு சாட்சியை சொல்லி நான் ஜெபித்து முடிக்க ஆசைப்படுறேன். நம்முடைய திருச்சபைக்கு முன்பாக இந்த ரோட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஓலை குடிசை ஒன்று போட்டிருந்தாங்க. அது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரில. அந்த ஓலை குடிசையில் ரொம்ப அசுத்தமான காரியம்லாம் நடக்கும். லேடிஸ்க்கெல்லாம் அந்த நேரத்துலலாம் உள்ள சர்ச்சுக்குள்ளே வரவே முடியாது. அது ஒரு ஓலை குடிசையை வச்சுட்டு அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கஞ்சா, சிகரெட்டு அந்த மாதிரி எல்லாத்தையும் விற்றுட்டே இருப்பாங்க. இன்னும் வந்து திருநங்கைகள், அந்த மாதிரி ஆள் நிறைய பேர் உள்ளே வந்துட்டு, பசங்க பிள்ளைங்க எல்லாரும் உள்ளே வந்துட்டு வந்துட்டு போவாங்க. அப்போது என்னை சுற்றி இருக்கிற நிறைய பேர் வந்து அதை சொல்லிகிட்டே இருக்கிறாங்க, நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுங்க, அதை நீங்கள் அதை ஒரு ஃபோட்டோ எடுத்து நீங்கள் வந்து ஃபார்வர்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி சர்ச்சு பக்கத்தில் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்குது, எங்களுக்கு யாராலையும் வர முடியலை, கொஞ்சம் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அவங்கள்ட்ட போய் இந்த இடத்த காலி பண்ணுங்கன்னு சொல்ல முடியாது, ஏன்னா அவன் ரோட்டில் போட்டிருக்காங்க. நான் ரோட்டில் போட்டிருக்கேன், உனக்கு என்னப்பா அப்படின்னு தான் கேட்பாங்க. ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க அப்படின்னு. ஆனால் என் மனசில் இது ஆண்டவர் நமக்காகவே ஜெபிக்கிறதுக்காகவே வச்ச முள்ளு அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டே இருந்தேன். அந்த ஜெபம் அப்புறம் சர்ச்சில் இருக்கிற ராமையாவை கூப்பிட்டு ஒரு பாட்டில் கொடுத்து, ஐயா ஒன்று பண்ணுங்க, நீங்கள் டெய்லி காலையில் 5 மணி ஜெபம் முடிச்சதுக்கப்புறம் இந்த பாட்டில் இருக்கிற தண்ணியை ஜெபம் பண்ணி அந்த ஷெட்டில் பக்கத்தில் தெளிச்சிருங்க. கர்த்தரை தவிர ஒருத்தராலையும் இவங்களை கிளப்ப முடியாது, கர்த்தர் தான் கிளப்பணும் அப்படின்னு. நீங்கள் எத்தனை நாள் ஜெபம் பண்ணியிருப்போம்னு நினைக்கிறீங்க? எத்தனை நாள் ஜெபம் பண்ணியிருப்போம்னா கரெக்டாக 1.5 வருஷம் ஜெபம் பண்ணியிருக்கிறோம். 1.5 வருஷம். ஒரே ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்புனா 1 மணி நேரத்தில் கதை ஃபினிஷ்ட் ஆகும். அப்படிதான் உலகத்தில் இருக்கிற எல்லாருமே சொல்றாங்க, என்னை சுற்றி இருக்கிற எல்லாரும் அப்படிதான் சொல்றாங்க. ஆனா நாங்க அதற்காக எத்தனை வருஷம் ஜெபம் பண்ணோம்னா 1.5 வருஷம். இந்த 1.5 வருஷம் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி 1.5 வருஷம் தாண்டி அதை காலி பண்ணிட்டாங்க. ஆனா காலி பண்ணவங்க திரும்பி எங்கேயுமே அவங்களால போட முடியல. இந்த 1.5 வருஷத்தை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கு பிரச்சனை நஷ்டம் அப்படி எல்லாம் ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு கரெக்ட் ஃபுல்லாக வாஷ் அவுட் பண்ணிட்டாரு. நான் அவசரப்பட்டு அவங்க சொன்ன மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பி 5 நாள்லேயே காலி பண்ண வச்சிருந்தேன் அப்படின்னா 5 நாள்ல இங்கே காலி பண்ணி அடுத்த 10வது அடிக்குள்ள இன்னொன்று போட்டிருப்பாங்க. அன்னைக்கு அவங்களுக்கு நிறைய ஸ்டாமினா இருந்துச்சு, அன்னைக்கு அவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ஆள் இருந்தாங்க, அன்னைக்கு அவங்களுக்கு பணம் புழங்கிட்டு இருந்துச்சு. ஆனா 1.5 வருஷம் தாண்டி அவங்களுக்கு சப்போர்ட்டுக்கு ஆளும் இல்லை, அவங்களுக்கு பணப்புழக்கமும் இல்லை, எல்லாமே அவங்களுக்கு நொந்து போனோம்னா அவங்களே போயிட்டாங்க. நான் அவ்வளோ பெரிய பகை. அப்போ 1.5 வருஷமும் நமக்கு உள்ள சர்ச்சுக்குள்ள என்டர் ஆகும்போது அப்படியே கண்ணு உறுத்திட்டே இருக்கும், ச்சே என்னடா இப்படி பண்றாங்களே இப்படி பண்றாங்களே. ஆனா வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணு. நான் சொல்றேன், உங்களுடைய சத்துருக்கள் உங்களுக்கு விரோதமாக எழும்பினவர்களை ஒரு நிமிஷத்துல அழிச்சு போட முடியாது. ஆண்டவருடைய பிள்ளையே ஒரு நிமிஷத்துல முடிவுக்கு கொண்டு வர முடியாது. அவ்வளவுதான். நாளைக்கு காலையில பார்க்கும்போது அவன் இருக்கக்கூடாது ஆண்டவரே அப்படின்னு நீங்க ஜெபம் பண்ண முடியாது, ஜெபம் பண்ண முடியாது. கர்த்தர் அதை கேட்கவும் முடியாது. நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களுக்கு விரோதமாக இருக்கிற சக்திகளை, எதிராக இருக்கிற சக்திகளை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா, நான் சொல்றேன், உங்களுக்கு முழு விடுதலை வேணுமா, அரைகுறை விடுதலை வேணுமா? முழு விடுதலை வேணும்னா வெயிட், காத்திரு. நீங்க ஜெபிக்க ஆரம்பிக்கும் போதே ஆண்டவர் வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. நம்புறீங்களா? நீங்க என்னைக்கு அந்த காரியத்தை குறித்து பிரேயர் பண்ண ஆரம்பிச்சீங்களோ அன்னைக்கே கர்த்தர் அதற்கான ப்ராஜெக்டை ஆரம்பிச்சு செஞ்சுட்டு தான் இருக்கிறாரு. ஆனா உங்க கையில கொடுக்கும் போது முழுமையா இனி அதனால பிரச்சனை வரக்கூடாது. அந்த எகிப்தியனை இனி நீங்க பார்க்க கூடாது, அந்த சத்ருவை இனி நீ பார்க்க கூடாது, நீ தேடினாலும் காணாதிருப்பாய் அப்படின்ற லெவலுக்கு உங்களை கொண்டு வந்து நிறுத்தணும்னு கர்த்தர் நினைக்கிறதுனால தான் லேட்டா எல்லாம் ஒன்னொன்னா முடிச்சு உங்க தலையை கர்த்தர் உயர்த்துறாரு. ஆனா நீங்க அவசரப்பட்டுட்டீங்க அப்படின்னா அந்த பிரச்சனையை உங்களால என்ன பண்ண முடியாதுன்னா முடிக்கவே முடியாது. நம்பர் 1, ஃபர்ஸ்ட் நீங்க அவசரப்படுறதுனால ஆண்டவருடைய சித்தத்தை என்ன பண்ண முடியாது சொல்லுங்க, அறிய முடியவே முடியாது. அதான் நடந்துச்சு. கர்த்தர் எல்லாத்தையும் கையை அப்படியே அற்புதம்லாம் நடந்துச்சு. ஒரு நாளெல்லாம் கதையாகாது. ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. நம்பர் 2, ரெண்டாவது, அவசரத்தினால ஒரு பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர முடியாது. ஆமேன்னு சொல்லுங்க. ஆண்டவரத்துல ஒரு கிருபை மட்டும் கேளுங்க. நானும் என் வீட்டாரும் ஆண்டவரே உங்க ராஜ்யத்துல வர்ற வரைக்கும் எப்படி இருக்கணும் அப்படின்னா நிதானமாய். இனி அந்த சத்துரு உங்களை தொடக்கூடாது, இனி அந்த சாபம் உங்களை தொடரக்கூடாது. நான் அப்படிதான் நினைக்கிறேன், இது ஒரு சாபமா தான் நினைக்கிறேன். இல்லை, அவசரப்படுறதே ஒரு சாபம் தான். இல்லை, திரும்ப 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 அப்படியே அது வருது. ஆண்டவரே எனக்கு ஒரு பெரிய பொறுமை எனக்கு கற்றுத்தாரும் ஆண்டவரே. ஹல்லேலூயா.